இன்றைய தேவனுடைய வார்த்தைகளோடு உங்களை சந்திப்பது மிக்க மகிழ்ச்சி. வேதத்துல ஒரு வார்த்தைகளை இதனால கவனித்து கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்த போகிறோம். ஏசாயா முப்பத்தஞ்சாம் அதிகாரம் மூன்று நான்கு வசனம் சொல்கிறது, தளர்ந்த கைகளை திடப்படுத்தி தள்ளாடுகிற முழங்கால்களை பலப்படுத்துங்கள். மனம் பதறுகிறவர்களை பார்த்து நீங்கள் பயப்படாதிருங்கள், திடன் கொள்ளுங்க. இதோ உங்கள் தேவன் நீதியை சரி கட்டவும் உங்கள் தேவன் பதிலளிக்கவும் வருவார், அவர் வந்து உங்களை ரட்சிப்பார் என்று சொல்லுங்கள். இந்த வசனங்களை கவனித்து பார்ப்பேன் என்று சொன்னால், தளர்ந்த கைகளை திடப்படுத்துங்கள். அநேகருடைய கரங்கள் தளர்ந்து போய் கிடக்கிறது. செய்ய வேண்டிய காரியங்களை செய்ய முடியாதபடி இன்னைக்கு அநேகர் தடுமாறி நின்று கொண்டிருக்கிறார்கள். ஒரு காரியம் முயற்சி செய்கிறார்கள், அந்த முயற்சி தோல்வியின் சூழ்நிலைகள்ல போய் கொண்டிருக்கிறது. உங்களை பார்த்து கர்த்தர் சொல்கிறார், தளர்ந்த கைகளை திடப்படுத்துங்கள் என்று வேதத்துல வாசித்தபடியே உங்களை கர்த்தர் திடப்படுத்தும்படியான காரியங்களை இந்த நாள்ல ஒரு செய்கிற தேவனாய் இருக்கிறார். அடுத்த வசனங்கள் சொல்லப்படுகிறது, மனம் பதறுவதை பார்த்து நீங்கள் பயப்படாதிருங்கள். நிறைய காரியங்களை குறித்து பயந்து கொண்டிருக்கிறோம். நீங்க தேசம் முழுவதுமே பார்ப்பீர்கள் என்று சொன்னால் ஒரு பயப்படக்கூடிய சூழ்நிலைகள் இன்னைக்கு உண்டாகி கொண்டிருக்கிறது. அநேகருடைய மனங்கள் பதறிக்கொண்டிருக்கிறது. தேசத்துல பலவிதமான வியாதிகள், பலவிதமான சூழ்நிலைகளை பார்த்து பார்த்து அநேகர் மனம் பதறி கொண்டிருக்கிறீங்க. உங்களுக்கு சொல்லப்படுகிற வார்த்தைகள் என்று சொன்னால் பயப்படாதிருங்கள். அடுத்த வேதம் சொல்கிறது, திடன் கொள்ளுங்க, இதோ உங்கள் தேவன் நீதியை சரி கட்ட வருகிறார். நாம் திடன் கொள்ள வேண்டும். நம்முடைய ராஜாதி ராஜா நீதியை சரி கட்டும்படியாக வந்திருக்கிறார். நீதி இல்லாதபடி இன்னைக்கு அநேகர் அநியாயங்கள், அநேக காரியங்கள் தேசங்களை வெளிப்பட்டு கொண்டிருக்கிறது. அநேக உங்களுக்கு வர வேண்டிய நன்மைகள் இன்னும் வராதபடி கொண்டு இருக்கிறது. கர்த்தர் சொல்கிறார், நீதியை சரி கட்ட நிச்சயமாய் அவர் வெளிப்படுகிற தேவனாய் இருக்கிறார். அது மாத்திரமல்ல, வந்து உங்களை ரட்சிப்பார் என்று சொல்லுங்கள். தேவன் வந்து நம்மளை ரட்சிக்க வல்லமையுள்ள தேவனாய் இருக்கிறார். விடுதலை கொடுத்து உங்க வாழ்க்கைக்குரிய எல்லா நன்மைகளையும் அவர் வெளிப்படுத்தி கொடுக்க வல்லமையுள்ள தேவனாய் இருக்கிறார். மனம் பதறாதிருங்க, கைகளை திடப்படுத்துங்க. நீதியை சரி கட்ட தேவாதி தேவன் நமக்காக வெளிப்படுகிற தேவனாய் இருக்கிறார். அவர் நிச்சயமா நமக்கு ஒரு ரட்சிப்பை கொடுத்து விடுதலை கொடுத்து உங்க வாழ்க்கைக்கு என்னென்ன தேவைகள் உண்டோ அதெல்லாம் நிறைவேற்றி கொடுக்க கர்த்தர் வல்லமையுள்ள தேவனாய் இருக்கிறார். அவரை நோக்கி பாருங்க, கைகளை பலப்படுத்துங்க, முழங்காலை பலப்படுத்துங்க. கர்த்தர் நீதியை நிச்சயமா நிலைநாட்டி உங்க வாழ்க்கைக்கு உண்டான விடுதலை கர்த்தர் கொடுத்து உங்களை ஆசீர்வதித்து கர்த்தர் நடத்துவாராக. கண்களை மூடி நாம் செபிக்கலாம். எங்கள் அன்பு தகப்பனே, உமக்கு நன்றி சொல்லி செபிக்கிறோம். வானத்தை பூமி படைத்த உயிருள்ள தேவனே, உமக்கு நன்றி அப்பா. மனம் பதறவர்களை பார்த்து பயப்படாதீர்கள் என்று சொல்லுங்க என்று சொன்னீங்களப்பா. இதோ இந்த வார்த்தையின் மூலியமாய் ராஜா பதறிக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவர் எதை குறித்து பயப்படாதபடி ராஜா, நீதி கட்ட ராஜா வருகிறார், நீதியை சரி கட்ட வருகிறார் என்று சொல்லி அவர்களை நீதியை செய்வார், ரட்சிப்பை வெளிப்படுத்துவார் என்கிற வார்த்தையை பிடித்து ஜெபித்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள உதவி செய்யுங்க ராஜா. அவருடைய வாழ்க்கையில நீதி செய்யுங்க, ரட்சிப்பை வெளிப்படுத்துங்க, உங்க நாமத்தை மைப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.